மாநில ஒருங்கிணைப்பாளர் கல்வியாளர் அண்ணன் humayoun kabeer.
எனக்கு தலைப்பு இல்லை, தம்பி துரைமுருகன் சொன்னா உங்களுக்கு ஒரு தலைப்பு தர்றேன், விட்டா ஓடிடுவேன், அந்த தலைப்புல பேசுங்கிறான். எங்க அண்ணன் சொன்னாங்க, ஏன் வேண்டும் இயற்கை விவசாயம். தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி இங்க உள்ள காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் பேசிட்டாங்க, இருந்தாலும் ஆற மாட்டேங்குது மனசு. நீங்க இப்படி ஒரு ஒழுக்கமான கூட்டத்தை இந்த ஒரத்தநாடு மண்ணு முதல் முறை இப்பதான் சந்திக்குது மிஸ்டர் காவல்துறை அதிகாரிகளே. உங்களுக்கும் சேர்த்தா நாங்க போராடுறோம். நாங்க அதுவும் இந்த மண்ணோட மண்வெட்டியா இருந்து தொலைந்து போன எம் பாரம்பரிய விவசாயத்தை, தொன்மையான விவசாயத்தை தொல்பொருள் மண்வெட்டியாக தோண்டி தந்த இந்த மண்ணின் மகத்தான மண்புழு எங்கள் தகப்பன் எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார். அவனுக்கு விழா நடத்த மறுக்கிற இந்த மண்ணுல எந்த தந்தைக்கு விழா நடத்த முடியாது, எழுதி வச்சுக்கிறீங்க. இது எச்சரிக்கை. எங்க அப்பா இந்த மண்ணோட மகன், இந்த மண்ணின் மைந்தன். உங்களுக்கு தெரியுமா? இனி அந்த இடத்துல ஒரு பயலுக்கு நீங்க கொடுக்க கூடாது. நீங்க சரியான போலீஸ் ஆபீசர், நேர்மையான போலீஸ் ஆபீசர், நீங்க ஒரு ஆளுக்கு அங்க கொடுக்க கூடாது. நீங்க என்னது போச்சாண்டு எத்தனை வழக்கு வழக்குல நீங்க என்ன நினைச்சுக்கிட்டீங்க? நீங்க நாங்க சந்திக்காத வழக்கு ஒண்ணும் கிடையாது. இங்க எல்லாரும் இங்க உள்ள எல்லா பேச்சாளர்களும் வழக்கு இருக்கு. வழக்கு இல்லாத ஒரு புள்ள கிடையாதப்பா. நாம் தமிழர்ல வழக்கு இல்லைன்னா விடியாதப்பா கிழக்கு. அதான் இங்க தாரக மந்திரம். என்ன பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்க? என் அன்பு உறவுகளே, இயற்கை இப்பதான் தலைப்பு கொள்ளலாம். இயற்கை விவசாயம் ஏன் வேணும்னு சொன்னா, இங்க மரபணு மாற்றப்பட்ட விஷயங்கள் இங்க வந்துருச்சுங்க. பீட்டி கத்தரிக்காய் வந்துருச்சு, கடுகு மரபணு மாற்றம், எல்லாத்தையும் மரபணு மாற்றம், விதையில்லாத பழங்கள் வருது. அதனாலதான் ஊர் முழுக்க உள்ள ஃபெர்டிலிட்டி சென்டர். முன்னாடி என்னவா இருந்துச்சு? நீங்க எல்லா இடத்துலயும் பாருங்க, இயற்கை கருத்தரிப்பு வந்துருச்சு. நீங்க எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஒரு தலைமுறை இங்க அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது காரணம் இங்க நம்மளோட ஆட்சி. அந்த ஆட்சியை தீர்மானிக்கிற கரங்கள் தான் உங்களோட கரங்களா இருக்கு. அதை மாத்தணும். ஒரு புரட்சி செஞ்சு பாருங்க நீங்க. ஆனா ஒன்ன மறந்துடாதீங்க, கண்டவனே பெரியாருன்னு சொல்லுவான். இல்ல, அப்பங்கிறவன் எங்களை பெத்தவனா இருக்கணும், தலைவங்கிறவன் எங்க ரத்தவனா இருக்கணும், தமிழனா இருக்கணும். அவன் தாண்டா எங்களுக்கு தந்தையா இருக்க முடியும், தகப்பனா இருக்க முடியும், அப்பனா இருக்க முடியும். எவனா வேணாலும் இருக்கட்டும். நீ யார் யார தந்தைங்கிற, உண்மையான தந்தை எங்கள் அப்பா நம்மாழ்வார் தான். அவரை நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். naamtamilar.